உங்களுக்கு தெரியுமா, என் உணவு நான் சொல்லும் விலையில் my food my பிரைஸ்ல ஃபுட் ப்ரீ புக் செஞ்சா ரொம்ப கம்மியான விலையில உங்களுக்கு ஃபுட் கிடைக்கும். My food my price அப்ப இன்னைக்கே டவுன்லோட் செய்யுங்க.
நம்ம ஊர் செய்திகளை காண தொடர்ந்து SHABA NEWS TAMILுடன் இணைந்திருங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது SHABA NEWS TAMIL.
நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியானது மக்கள் பணிக்காக அரும்பாடுபட்டு கொண்டு தமிழகம் முழுவதும் மிகச்சிறப்பாக மக்கள் பணியை மேற்கொண்டு வருகிறோம். அதன் அடிப்படையில் மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவருடைய அறிவுறுத்தின்படி நம் முன்னாள் மாநில தலைவர் இளம் சிங்கம் அண்ணாமலை அண்ணன் IPS அவர்களுடைய தலைமையிலே மொடக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் அக்கா சரஸ்வதி அம்மா அவர்களும், முன்னாள் மாவட்ட தலைவர் திரு வி.சி. வேதானந்தம் அவர்களும், சிவசுப்ரமணியம் அவர்களும் டெல்லிக்கு மக்கள் பணிக்காக சென்றிருந்தோம். வெள்ளக்கோவில் முதல் சங்ககிரி வரை புதியதாக போடப்பட இருக்கின்ற 4 வழிச்சாலைக்கு நிலம் ஆர்ஜிதம் செய்யப்படுவதாக திருப்பூர் மாவட்டத்திலிருந்து அறிக்கையில் வெளியாயிருந்தது. அதன் அடிப்படையில் ஈரோட்டிலும் ஈரோடு மாவட்டம், சேலம் மாவட்டம், நாமக்கல் போன்ற பகுதிகளெல்லாம் இந்த ரோடு ஆக்கிரமிப்பு ரோடு நிலமெடுப்பு பணி தொடங்குவதாக கேள்விப்பட்டிருந்தோம். ஆகவே ஊர் பொதுமக்களும் அங்கிருந்த விவசாயிகளும் நம்மை அணுகிய போது அதற்காக மாநில தலைவர், முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களிடம் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் டெல்லி சென்று மத்திய தரை மற்றும் சாலை போக்குவரத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்களை சந்தித்து நம்முடைய கோரிக்கைகளை கொடுத்தோம். அந்த கோரிக்கைகளை பெற்ற அவர் நிச்சயமாக பொதுமக்கள் பாதிக்கிற வகையில எந்த ஒரு பணியும் மேற்கொள்ள மாட்டோம் என்ற உறுதியும் மற்றும் அந்த சாலை அமைப்பதற்கான மறுசீரமைப்பு பணிகளை மேற்கொள்வதாகவும் கூறியிருந்தார்கள். பாரத பிரதமர் அவருடைய பாரத் மாலா திட்டத்தின் கீழே 2000 கோடி ரூபாய் மதிப்பிலே இந்த சாலை பணியானது மேற்கொள்ளப்பட இருக்கிறது. இந்த சாலை முக்கியம் என்றால் மிகவும் முக்கியம்தான். பொதுமக்களுடைய தேவைக்கும் நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் நிச்சயமாக இந்த சாலை தேவைப்படுகிறது. இருந்தும் கூட மொடக்குறிச்சி தொகுதியை பொறுத்தவரையில் மிக அதிகமான பாதிப்புகள் ஏற்படும் என்ற காரணத்தால் பொதுமக்களுடைய வீடுகள், கடைகள் போன்ற வணிக நிறுவனங்கள் எல்லாம் அதிகப்படியாக பாதிக்கப்பட இருக்கிறது. இதையெல்லாம் பொதுமக்கள் மொடக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினரும் வேதானந்தம் அவர்களிடம் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் இந்த பிரச்சனைகளை தீர்வு செய்ய வேண்டுமா நாம் முடிவெடுத்து டெல்லி சென்றோம். டெல்லியில மத்திய அமைச்சர் அதற்கான இசைவுகளை கொடுத்திருக்கிறார்கள். மத்திய அமைச்சர் திரு எல் முருகன் அவர்கள் அடுத்த 10 நாட்களுக்குள் ஈரோடு வருகை தந்து இந்த சாலை பணிகளை குறித்து ஆய்வு செய்து அதற்கான அறிக்கையும் தாக்கல் செய்வதாக கூறியிருக்கிறார்கள். ஆகவே மத்திய இணையமைச்சர் அண்ணன் எல் முருகன் அவர்கள் இங்கே வருகை தர இருக்கிறார்கள். பொதுமக்களுடைய பிரச்சனையை எப்போதும் முன்னெடுத்து பண்ணக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு அம்மா அவர்களும் இந்த நிகழ்ச்சியிலே மிகச்சிறப்பாக மத்திய அமைச்சரிடம் எடுத்துரைத்தோம். மத்திய அமைச்சர் முழுவதுமாக உள்வாங்கி கிட்டத்தட்ட 45 நிமிடங்கள் இந்த நிகழ்வு நடைபெற்றது. அரசு அதிகாரிகளை அழைத்து அவரிடம் தமிழகம் முழுவதும் அனைத்து வீடுகளிலும் தேசிய கொடியேற்றி நாட்டினுடைய தேச ஒற்றுமையும் தேசப்பற்றையும் வெளிப்படுத்தும் விதமாக ஆகஸ்ட் 15ஆம் தேதி மிகப்பெரிய அளவில் தேசிய கொடியேற்றும் நிகழ்ச்சி வைத்திருக்கிறோம். அனைத்து கிளை நிர்வாகிகள் மற்றும் மண்டல நிர்வாகிகள், மாவட்ட மாநில நிர்வாகிகள் அனைவரும் தேசிய கொடி ஏந்தி பொதுமக்களோடு தேசிய விழிப்புணர்வு பேரணி நடத்தி இருக்கிறோம். அந்த நிகழ்வு மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவருடைய உத்தரவின் பேரில் நடைபெற இருக்கிறது. மேலும் கடந்த வாரம் நாம் எல்லாம் பவானி ஆற்றிலே சென்று அந்த ஆற்றிலே ஏற்படக்கூடிய திட்டை கரைக்க வேண்டும் என்று சொன்னோம். அரசு மிகவும் மெத்தனமாக செயல்படுகிறது. ஒரு நாள் வேலை செய்துவிட்டு மீதி நாட்கள்லாம் எந்த வேலையும் நடைபெறவில்லை. பணிகள் அப்படியே தொய்வடைந்திருக்கிறது. அதையும் துரிதப்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு பொதுமக்களுக்கான பிரச்சனைகளில் பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து முன்னெடுக்கும் என்ற நேரத்தில் உறுதி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.